நல்ல நேரம் எதுவும் கிடையாது நீ ஜபிக்கலனா உனக்கு கெட்ட நேரம் தொடங்கி விட்டுன்னு அர்த்தம் நீ தேவனோடு உன்னுடைய உறவு ஐக்கியம் சரியில்லைன்னா அன்னிலிருந்து உனக்கு யமகண்ட தொடங்கிட்டுன்னு அர்த்தம் ஆண்டவரோடு செலவழிக்க செலவழிக்க என்ன ஆகும்னா நமக்கு எல்லா காரியங்களும் நல்ல நேரமாய் என் தேவன் மாற்றி விடுவார் நல்ல கரங்களை தட்டி ஆண்டவர் வந்து ஒரு நல்ல நாட்களாய் நல்ல காலங்களாய் உங்கள் வாழ்க்கையை கருத்தர் மாற்ற மாற்றுவார் மாற்ற